வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neela Vana Payanam channel வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம கார்டனுக்கு வந்திருக்கோம். நம்ம கார்டனில் இந்த மழைக்கு அப்புறம் என்னென்ன பூக்கள் பூத்திருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? நான் முதல்ல மனோரஞ்சிதத்தை காட்டுறேன். அது எப்படி பூத்திருக்குன்னு பாருங்க. அது மொட்டா இருந்து அது விரிஞ்சு வர வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது தாங்க Manoranjitham செடி. வந்து செடி வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துருங்க. சைடில் பக்கத்துலேயே கிளச்சிக்கிட்டு போய் நல்லா வந்து இதாக வந்துடும். அடிக்கடி இதை சரி பண்ணி வெட்டி விட்டுறணும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சுருக்குது. நமக்கு தெரியாமல் அதுவே வந்து பல வாசம் அடித்த பின்னாடி தாங்க செடி பக்கமே போவோம். பார்த்தோம்னா அப்படி ஒரு எல்லோ கலர் ஆயிடுச்சுன்னா பயங்கர வாசம் வந்துடும். அதனால் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போதே பார்த்து பறிச்சிட்டோம்னா நமக்கு இதாயிரும். இல்லைன்னா கீழே விது விழுந்துடும். இது சாமிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம தலையிலையும் வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு செடி வச்சு பாருங்களேன், ரொம்ப வாசமாக இருக்கும். ஆனால் செடியை அடிக்கடி கிளச்சி விட்டுறணும், இல்லைன்னா இந்த வாசத்துக்கு மற்ற பூச்சிகளும் வரும் அப்படிம்பாங்க. அதனால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். Manoranjitham எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இப்போ ரீசெண்டாக தான் வச்சேன். இது ரொம்ப முன்னாடியெல்லாம் ஃபஸ்ட்டு Garden ஆரம்பிக்கும் போதெல்லாம் வைக்கலை.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பாரிஜாதத்தை பார்ப்போம். பாரிஜாதம் சிவனுக்கு ரொம்ப விசேஷங்க. அதனால இப்போ கார்டன்ல இருந்து நம்ம பறிச்சுட்டு போவோம். அந்த பாரிஜாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாள் விட்டாலே பூ கொஞ்சம் வந்து இந்த மாதிரி பழுத்த மாதிரி ஆகிடும். அதனால அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொண்டு போகணும். மொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்படி குட்டியாக இருக்கும், பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு விரியும் போது இப்படி இருக்கும். நல்லா விரிஞ்சதுன்னா நல்லா ஒயிட் கலராக வந்துடும். வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும் வந்து இந்த பாரிஜாத பூ வந்து. மொட்டுக்கள் வந்து நம்ம அப்படியே மழை பெய்யும் போது நல்லா வரும். அப்பப்போ ரெண்டு மொட்டு மூணு மொட்டு அப்படி வச்சுக்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா விரிஞ்சிருச்சு. இது பாருங்களேன், நல்லா விரிஞ்சிருச்சு. ஒரே நாளில் நம்ம யூஸ் பண்ணிடணும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிரும். கீழே பார்த்தீங்கன்னா தண்டு இந்த மாதிரி இருக்கும். கீழே ஒரு காம்பு, இதோட இன்னொரு பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். இன்னைக்கு பாரிஜாதம் ரெண்டு இருக்குது, மீதி மொட்டு தான் இருக்கும். அடுத்து என்ன பூ பார்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். அடுத்து நான் வந்திருக்குது Arali செடிக்கிட்டேங்க. Arali செடியில் நம்ம வந்து மூணு வெரைட்டி வச்சுருக்கிறோம். ஒயிட்டு, பிங்க்கு, இன்னும் கொஞ்சம் லைட் பிங்க்கு, ரெட்டு, நாலு வெரைட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி. இது கொஞ்சம் லைட் பிங்காக இருக்கும் வந்து. இந்த Arali எல்லா சீசன்லேயும் வரக்கூடியது. அரளிக்கு பெருசாக தண்ணியெல்லாம் தேவைப்படாது. கம்மியான தண்ணி இருந்தாலே Arali Arali வந்து வந்துருங்க. இது கூட நம்ம சேர்த்து சாமிக்கு கட்டுறது அப்படின்னு சொன்னால், இப்போ உருளியிலலாம் பூ போட்டு வைக்கிறேன்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ சாமிக்கு பறிக்கும்போது கூட வந்து Thulasi வச்சு கட்டினா சூப்பராக இருக்கும். இப்போ Thulasi செடி பாருங்க, நம்ம கார்டன்லேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாம் விதை இதாயிருச்சு வந்து. நம்ம Thulasi இருக்கிறனால நம்மளே வச்சு கட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம Rose கார்டனில் தான் இருக்கோம். ரோஸ்ல கொஞ்சம் பூச்சி விழுந்துருச்சு, அதனால கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்குது. கொஞ்சம் Rose நாங்கள் பறிச்சுட்டோம். இப்போ கார்டனில் Rose இல்லை, இந்த குட்டியே ஒரே ஒரு பூ தான் இருக்குது வந்து. Rose கொஞ்சம் மருந்து அடிக்கணும். ஏன்னா Rose எல்லாம் வந்து பூத்து முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வெட்டி விட்டுறணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பூச்சி வந்துடும். இப்போ வெட்டி விட்டோம்னா நல்லா தளைஞ்சு நல்லா மொட்டு வைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நந்தியாவட்ட பூ பாருங்க. இது ஒத்த பூ, ஒத்தலையே கொஞ்சம் பெரிய பூ வந்து. இது இல்லாமல் அடுக்கு இருக்கு. அடுக்கு பூ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்.
இது சாமிக்கெல்லாம் வச்சுக்கலாம். கோர்த்தும் போடலாம், மாலையாக கோர்த்தும் போடலாம், அழகாக இருக்கும். Rose மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இதுவே இதாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் தண்டு சாதாரண இதை விட இது கொஞ்சம் தண்டு பெருசாக இருக்கும், பூவும் பெருசாக இருக்கும். இது ஒரு வெரைட்டி நந்தியாவட்டையில். அடுத்து மல்லிகைப்பூ செடியெல்லாம் இருக்குது. ஆனால் மல்லிகைப்பூ செடியில் பூ இல்லை, அப்பப்போ ஒன்று ரெண்டு மட்டும் தான் வைக்கிது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மஞ்சள் பூ செடி பார்க்குறக்கே அழகாக இருக்கும். நம்ம பவுல்லாம் போட்டு வைக்கிறோம்ல, அதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம விநாயகருக்கு கூட இதை கட்டி மாலையாக போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடியும் வைக்கலாம், பார்வைக்கும் அழகாக இருக்கும். நம்ம வந்து பறிச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒயிட் கலர் பூ பாருங்க, இது எல்லாமே சாமிக்கு உகந்த மலர் தான்.
இதோட பேர் ப்ளூமெரியா புடிக்கா அப்படிம்பாங்க. இது வந்து பொட்டானிக்கல் நேம். இதோட ஒரிஜினல் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குங்க.
பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். மாலை கட்டும்போது நல்ல பந்து மாதிரி வரும். வந்து உதிரியாகவும் போடலாம், மாலை கட்டியும் போடலாம். இது வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் அழகு கூட வளர்க்கலாம். இது அழகுக்கு வ நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. பார்த்தா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நல்ல ஹைட் வரும். அதோட நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஒரே லைனில் வைக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி செடிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அடுத்து நம்ம வச்சிருக்க பூ பார்த்தீங்கன்னா பிச்சி பூம்பாங்க, இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒயிட் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, எல்லா கலரும் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்டே இருக்கிறது வந்து இந்த மாதிரி ரெட் கலர் தான். பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கார்டனில் வந்து இப்படி ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல வச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஹைட்டு ஈவனாகவும் கட் பண்ணி விட்டுக்கலாம். இது முருகனுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப விசேஷம். எல்லா சாமிகளுக்குமே வைக்கலாம். நம்ம வீட்லேயும் அழகுக்கு பயன்படுத்துகிற செடியில் இது ரொம்ப முக்கியமான செடிங்க. இதை வந்து பறித்து ஒவ்வொரு இதெல்லாம் வந்து இது பண்ணியும் மற்ற பூக்கோட கலந்தும் கட்டிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி பூ ரொம்ப இதுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாம் பெருசாக தேவையில்லை. அதிகம் இந்த செடிக்கு பூச்சி வர்றதில்லை. அதனால உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த செடியை கூட வாங்கி வைங்க. ஒரு செடி கூட வைக்கலாம். பூ பார்த்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி பூக்கும். இங்கே பாருங்க, நல்லா பந்து பந்தா அப்படியே ஒவ்வொன்றிலையும் கொத்து கொத்தா பூக்கும். கொஞ்சம் பூவெல்லாம் கீழே விழுந்துருச்சு. இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் இந்த பூ பார்க்கறதுக்கு. அட்ராக்ஷனாக இருக்குங்க இந்த பூ. பாருங்க, இது ஒத்த செம்பருத்தி ரெட்டு. இது இதான இது கொஞ்சம் ஹைப்ரிட் வெரைட்டி தான். நாட்டு ரகம் வந்து இன்னும் கொஞ்சம் பூ சின்னதாக இருக்கும், நல்ல ரெட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஹைப்ரிட் வெரைட்டினால கொஞ்சம் வந்து பெருசாக இருக்குது. அடுத்து ஒயிட் செம்பருத்தி பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க ஒயிட் செம்பருத்தி. இது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பாருங்க வந்து. இது இந்த அளவுக்கு தான் விரியும், ரொம்ப அதிகமாக விரியாது. கட்டி பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ மாதிரி அழகாக இருக்கும் இருக்கும். இதுக்கப்புறம் கீழே தான் விழுகும் மொழியே இந்த மாதிரி இதாகி கீழே விழுந்துரும், பெருசாக விரியாது. பார்க்கறதுக்கான மாலையெல்லாம் நீங்கள் கட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் சந்திரனுக்கு தான் கொண்டு போவேன் இந்த பூவை கட்டி. இப்போ நம்ம நிற்கிறது வந்து இருவாச்சிங்க. இப்படி நீளமாக இருக்கும், அடுக்கவும் இருக்கும். உள்ளே வந்து இருவாச்சின்னு சொல்லுவாங்க. இது நல்லா இருக்கும். பூ பார்த்தீங்கன்னா விரிஞ்சிங்கன்னா இப்படி இருக்கும்.
நல்லா வந்து அடுக்கடுக்கா உள்ள இருக்கும், ஊசி மாதிரி இருக்கும். ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க, இருவாச்சின்னு சொல்லுவாங்க. பூ நல்லா வாசமா இருக்கும், நல்லா கொடி கொடியா ஓடும். பந்தல் போட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன் சூப்பரா இருக்கும் வந்து. அடுத்து நீங்க பாக்குறது முல்லைப்பூ செடி. இதுல காம்பு நல்ல நீளமாவும் இருக்கும். அப்படியே பூ வந்து ஒரு எட்டு மாசத்துக்கு கண்டினியூஸா பூத்துக்கிட்டே இருக்கும். இப்ப பூ கொஞ்சம் கம்மியா இருக்குது. பூ நாங்க பறிச்சுட்டோம். நல்லா காம்பு நல்லா நீளமா இருக்கும். பச்சை Mullai ன்னு சொல்லுவாங்க. இது கட்டுறக்குமே நல்லா இருக்கும். அப்படியே மலர்ந்ததுன்னா ரெண்டு நாள் நீங்க டப்பால ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சீங்கன்னா வாசம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இப்ப கொஞ்சம் வந்து பூ குறைஞ்சிருச்சு. இது வந்து அடுக்கு மல்லி. இப்ப அடுக்கு மல்லியில பூ இல்ல. ஜாதி பூ செடி பார்க்கலாம் பாருங்க. ஜாதி பூ செடிக்கு இன்னும் பந்தல் போடல. இப்ப ஜாதி பூ செடியில மொட்டு இருக்குது. இதுல வந்து கலர் ஜாதி இருக்குது, வெள்ளை ஜாதி இருக்குது, ரெண்டு ஜாதி பூவுமே இருக்குங்க. இதுக்கு பந்தல் போட்டுட்டு மேலே ஏத்தணும். செடி கீழே இருக்குது. ஆனா வாசம் பயங்கரமா இருக்கும். நீங்க நைட்டு பறிக்காம விட்டுட்டீங்கன்னா அப்படியே பயங்கர வாசமா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Garden வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.